Duster is back. So எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்த ஒரு வெஹிக்கிள் தான் ரெனோவோட டஸ்டர். ஸோ இந்தியாவில் அறிமுகப்படுத்திட்டாங்க. அதுவும் நம்ம ஆச்சரியப்படுற வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இதோட பவர் ட்ரெயின் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பேஸ் மாடல்லாம் போறீங்க அப்படின்னா 1 லிட்டர் டர்போ பெட்ரோல், நம்ம ஆல்ரெடி கைகரில் பார்த்தோம்ல, அந்த 1 லிட்டர் டர்போ பெட்ரோலோட ஆஃபர் பண்ணுறாங்க. இதே 1.3 லிட்டர் டர்போ பெட்ரோலும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. அதோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 160 PS power, 280 Nm of torque இருக்கக்கூடிய வகையில் இந்த வெஹிக்கிள் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதை விட முக்கியமாக ஹைப்ரிட் 1.8 லிட்டர் ஹைப்ரிட்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க, இந்த வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கு, இன்டீரியர் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வாக்கரோட நம்ம வந்து பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகலாம். உண்மையிலேயே டஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா மஸ்குலரான டிசைனில் தான் இந்த வெஹிக்கிளை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். டிசைனாக பார்க்கும்போதே வந்து தெரியும், ரொம்ப மஸ்குலராக இருக்கிற ஃபீலை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஃப்ரண்ட்டில் கிரில் விஷயத்துக்கு வருவோமே. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக ரெனோவோட லோகோ இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டஸ்டரோட நேமிங் வந்து பேட்சிங் பண்ணி இங்கே கொடுத்துருக்காங்க. அதுவும் க்ரீன், நியான் க்ரீனில் வந்து கொடுத்துருக்கிறது வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. பியானோ பிளாக் ஃபினிஷில் வந்து பண்ணியிருக்காங்க. ஹெட்லைட் விஷயத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு எல்இடி ஹெட்லைட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. மேலே எல்இடி டிஆர்எல்ஸ் இருக்கிற மாதிரியும் எல்இடி இண்டிகேட்டர் இன்டெகிரேட் பண்ண மாதிரியும் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்கிப் லைட்ஸ் விஷயத்துக்கு வருவோம். ஸோ இதில் ஸ்கிப் லைட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரே ஃபினிஷில் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாம் இதில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபாக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்இடியில் இருக்கிறத உங்களால் வந்து பார்க்கவும் முடியும். ஸோ ஃப்ரண்ட் ப்ரொஃபைலில் வந்து ஒரு டூயல் டோன் மாதிரி இருக்குது. மேலே இந்த இடங்கள்லாம் வந்து பாடி கலர் அந்த க்ரீனில் இருக்கிற மாதிரியும் இந்த இடங்கள்லாம் வந்து கிளாசி பிளாக்ல இருக்கிற மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே வெஹிக்கிளோட சைட் ப்ரொஃபைல் விஷயத்துக்கு வருவோம். இந்த வெஹிக்கிளோட சைட் ப்ரொஃபைலில் இருக்கும். இந்த வெஹிக்கிளோட லென்த் பார்த்தீங்க அப்படின்னா 4344 mm லென்த் இருக்கிற வகையில் வந்து கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளுக்கு வந்து 212 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கிற வகையில் வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்படியே வீல்ஸ் விஷயத்துக்கு வருவோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாசி பிளாக்ல இருக்கிற மாதிரி அலாய் வீல்ஸ் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அலாய் வீல்ஸோட பேட்டர்ன் உண்மையிலே வந்து பார்க்குறது ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. அண்ட் ஃபோர் வீல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்க் பிரேக் வந்து கொடுக்குறாங்க. இதோட டயர் ப்ரொஃபைல் பார்த்தீங்க அப்படின்னா R18 wheels வந்து கொடுத்துருக்காங்க. 225/55 டயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பயன்படுத்திருக்காங்க. ஸோ இந்த இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பிளாக் கலர் கிளாடிங் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. வீல் ஆர்ச்சா இருக்கட்டும், ரன்னிங் போர்ட்லையா இருக்கட்டும், இது எல்லாமே கிளாடிங் வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராஃபிக்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து உண்மையிலே ரொம்பவே சூப்பராகவே வந்து உருவாக்காங்க. ஐகானிக் அப்படின்ற ஒரு சின்ன ஸ்டிக்கரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெனோவோட பேட்சிங் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பேட்சிங் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க, லோகோவோட இருக்கிற மாதிரி. அதே மாதிரி டஸ்டர் ஐகானிக் அப்படிங்கிறதையும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. மிரர் விஷயத்துக்கு வருவோமே. ஸோ ஒரு கிளாசி பிளாக்ல இருக்கிற மாதிரி மிரர் இண்டிகேட்டரோட இருக்கிற மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல பார்க்கலாம் 360க்கான கேமரா வந்து இருக்கு. எஸ், இந்த வெஹிக்கில் 360 கேமரா வந்து இருக்கு. அடாஸ் லெவல் 2 மாதிரியான ஃபங்க்ஷன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஆஃபர் பண்ணுறாங்க. டியூவல் டோன் தான். ஸோ இங்கே நீங்கள் பார்க்கலாம் கிளாசி பிளாக்ல இருக்கிற மாதிரி ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலே இந்த இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ரூஃப் ரைல்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா டஸ்டர் அப்படிங்கிற ஸ்டிக்கரிங்கும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மேலே ரூஃப் விஷயத்துக்கு வருவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேனரோமிக் சன்ரூஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ பேனரோமிக் சன்ரூஃபும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் இருக்கிற மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ டோர் விஷயத்துக்கு வருவோம். ஹேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பாடி கலரில் இருக்கிற மாதிரி ஹேண்டில்ஸ் வந்து டிரைவர் அண்ட் கோ டிரைவருக்கு வந்து கொடுக்குறாங்க. பட் செகண்ட் ரோ, அதாவது ரியர் சீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்டில் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. நம்ம பஞ்ச் அல்ட்ராஸ் மாதிரியான கார்களில் பார்க்குற மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்டில் வந்து இருக்கிற மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஃபியூல் டேங்க், ஸோ இங்கே வந்து ஃபியூல் டேங்க் வந்து வருது. ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூல் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடங்களை நீங்கள் வந்து பார்க்கலாம். இன்டெகிரேட்டட் ஸ்பாய்லர் பார்த்தீங்க அப்படின்னா டிசைனாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த இடங்களை ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்க விதமும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அதே மாதிரி மேலே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஷார்ப்பின் ஆண்டனாவும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே வெஹிக்கிளோட டைல் ப்ரொஃபைல் விஷயத்துக்கு வருவோம். உண்மையிலே ஃப்ரண்ட்டில் எப்படி பார்க்குறதுக்கு மஸ்குலராக இந்த வெஹிக்கிளை வந்து உருவாக்கியிருந்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த வெஹிக்கிளோட டெயில் ப்ரொஃபைலும் வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல பார்க்கலாம், கனெக்டட் டிஆர்எல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளில் இருக்கிற மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல டெயில் லைட் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இதுவுமே வந்து கிளாசி பிளாக் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்கிற விதம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். டஸ்டரோட பேட்சிங் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெனோவோட லோகோ பார்த்தீங்க அப்படின்னா ரியரில் மட்டும்தான் ரெனோவோட லோகோ வந்து இருக்கிற மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா wiper and washer, defogger lines எல்லாமே வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. பூட் ஸ்பேஸ் விஷயத்துக்கு வருவோம். ஸோ கரெக்டான இதில் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் டெயில் கேட்டும் இதில் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க டாப் மாடலில். ஸோ காரை வந்து ஃபீச்சரிஸ்டிக்காக தான் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு ஒன்று சொல்லலாம். எலக்ட்ரானிக் டெயில் கேட் மாதிரியான விஷயங்கள் இருக்குது. பூட் ஸ்பேஸ் பாருங்கள். ஸோ இதில் ஆக்சுவலாக அந்த ஸ்பேர் வீல் வந்து கீழே இல்லை. மேபி பூட் ஸ்பேஸ் வந்து ஒரு 5 பேர் பயணிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த நல்ல பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒன்று சொல்லுவேன். நம்ம அப்படியே பூட்டை க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்டீரியர்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் சுற்றி பார்க்கலாம் கிட்டத்தட்ட எவ்வளோ க்ரௌடு இருக்குது அப்படிங்கிறது. ஆல்மோஸ்ட் ஒரு 500 இன்ஃப்ளூயன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப க்ரௌடடாக தான் வந்து இருக்குது. ஸோ அதில் தான் உங்களுக்கு வந்து இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். எனிவே நம்ம வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர் பார்த்துருப்பீங்க. ரியலி மஸ்குலரான ஒரு டிசைனில் இந்த காரை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படியே நம்ம இன்டீரியர் விஷயத்துக்கு போவோம். நம்மக்கிட்ட இங்கே இருக்கக்கூடிய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளீட்ராக்கோட ஸ்மார்ட் டேஷ் கேம். டேஷ் கேமில் என்னப்பா ஸ்மார்ட் அப்படிங்கிறீங்களா? இந்த F21 4G dual dash கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெக்கார்டிங்க்கு டூயல் கேமரா பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டேஷ் கேமில் 4G sim உங்களால் போட்டுக்க முடியும். இந்த டேஷ் கேமோட ஹைலைட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் லைவ் ஸ்ட்ரீமிங் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் கார் இல்லை கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு ஃப்ரண்ட்லேயும் பின்னாடியும் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத லைவாக உங்கள் ஃபோன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துக்கவும் முடியும். ஸோ இதுக்கு வெஹிக்கிள் ஆனில் தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஹார்ட் ஒயரிங் பண்ணியிருக்கனால வெஹிக்கிள் ஆஃபில் இருந்தாலும் முன்னாடியும் பின்னாடியும் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்கள் ஃபோன்லேயே வந்து பார்த்துக்க முடியும். இது உங்கள் கார் இல்லை கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு ஒரு செக்யூரிட்டி கேமராவும் ஒர்க் ஆகும்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினீங்கனாலே போதும், உங்கள் காருக்கு டேஷ் கேமாவும் இது ஒர்க் ஆகும், உங்கள் காருக்கு ஜிபிஎஸ் ட்ராக்கராகவும் ஒர்க் ஆகும், உங்கள் காரை சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிறதுக்கு சிசிடிவி கேமராவும் இது ஒர்க் ஆகும். இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய ஃப்ளீட் ட்ராக் காண்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்கள்ட்ட அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயுமே டேஷ் கேம் இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இவங்களோட வெப்சைட்டை போய் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு டாக்ஸி ஆப்ரேட்டராக இருக்கீங்க, இல்லை ஒரு ட்ராவல்ஸ் வச்சுருக்கீங்க, இல்லை எல்சிவி வாகனங்கள் அதிகமாக வச்சு ஒரு ஃப்ளீட் ஆப்ரேட்டராக இருக்கீங்க அப்படின்னா 5க்கும் மேற்பட்ட டேஷ் கேம் இவங்கள்ட்ட வாங்குறீங்கன்னும் போது இதை ரெண்டலில் கூட உங்களால் எடுத்துக்கவும் முடியும். அதை பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இன்டீரியர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபீச்சர்ஸ் பேக்டாக தான் இந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
വന്നിട്ടുണ്ട്, കപ്പ് ഹോൾഡേഴ്സ് കൊടുത്തിട്ടുണ്ട്, AC vents കൊടുത്തിട്ടുണ്ട്, രണ്ട് AC vents കൊടുത്തിട്ടുണ്ട്. പുറകിൽ രണ്ട് പനോരമിക് സൺറൂഫ് വന്നിട്ടുണ്ട്.
ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு வந்து இந்த டிரைவர் சீட்ல இருந்தே ஆரம்பிப்போமே. ஸோ இந்த டிரைவர் சீட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் சீட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க.
പനോരമിക് സൺറൂഫ് ഇവിടെ എങ്ങനെയാണ്? പിന്നെ സീറ്റ്സ് ആണെങ്കിൽ കുറച്ച്
ஸோ ஒரு 6 வே அட்ஜஸ்டபிள் சீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
പ്രത്യേകിച്ച് റിക്ലൈൻ ഫീച്ചർ ഒന്നുമില്ല, ബട്ട് it's ഒരു കംഫർട്ടബിൾ ആയിട്ടുള്ള ഇരിക്കുന്ന.
அண்ட் வென்டிலேட்டட் சீட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் டிரைவர் கோ டிரைவருக்கு வென்டிலேட்டட் சீட் ஃபங்க்ஷன் வந்து இருக்குது.
ലെതറേറ്റ്
ஸோ இந்த சைட் பார்க்கலாம். ஸோ இங்கெல்லாம் சாஃப்ட் டச் மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் இருக்கிற மாதிரி 4 door power window electronic adjustable இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த க்ரீன் கலர் ஸ்டிச்சிங் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. மேலே இந்த இடங்கள் வந்து ஒரு கார்பன் ஃபைபர் ஃபினிஷிங் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன்.
ഇനി പുറകിലെ ഫീച്ചേഴ്സ് നോക്കുകയാണെങ്കിൽ
அப்படியே இன்டீரியருக்கு வாங்கலேன். ஸோ இந்த டேஷ்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரியலி ரொம்ப சூப்பரான ஒரு Dashboard arrangement வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன்.
We start first.
ஸோ இங்கே நீங்கள் வந்து ஃபஸ்ட் நம்ம கிளஸ்டரில் இருந்தே ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து பார்க்கலாம் டேஷ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது.
പുറകിലെ ഫീച്ചേഴ്സ് നോക്കുകയാണെങ്കിൽ ഇത്തവണ
ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளஸ்டர் வந்து கலர் டிஎஃப்டி கிளஸ்டர் வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
പുറകിലെ ഫീച്ചേഴ്സ് നോക്കുകയാണെങ്കിൽ ഇത്തവണ ബാക്ക് ആംറസ്റ്റ് കൂടി വന്നിട്ടുണ്ട്.
இதில் இன்பில்டாக உங்களுக்கு வந்து கூகுள் ஃபங்க்ஷன் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ആൻഡ് അതിലും കപ്പ് ഹോൾഡേഴ്സ് കൊടുത്തിട്ടുണ്ട്. പിന്നെ ഇവിടെ നമുക്ക് ബോർഡ് മാത്രം.
ஆண்ட்ராய்டு ஆட்டோ ஆப்பிள் கார்ப்ளே கனெக்ட் பண்ணி தான் வந்து மேப் இந்த மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
പിന്നെ സീറ്റിൽ റിക്ലൈൻ ഫീച്ചർ ഒന്നുമില്ല, ബട്ട് ഇപ്പൊ തന്നെ നല്ലൊരു റിക്ലൈനിങ് ഇതായിട്ട് വന്നിട്ടുണ്ട്.
இன்பில்டாக வந்து உங்களுக்கு ஆண்ட்ராய்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து மேப் எல்லாமே வந்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்கவும் முடியும்.
പിന്നെ സീറ്റിൽ റിക്ലൈനിങ് ഫീച്ചർ ഒന്നുമില്ല, പക്ഷേ ഇപ്പൊ തന്നെ നല്ലൊരു റിക്ലൈൻഡ് ആയിട്ടുള്ള പൊസിഷൻ ഉണ്ട്. പിന്നെ താഴത്തെ സീറ്റ് ആണെങ്കിൽ കുറച്ച് അപ്രൈറ്റ് ആയിട്ട് കുറച്ച് പൊങ്ങിയിട്ടുള്ള ഇതാണ്.
ஸோ இதில் வந்து 360 கேமரா எல்லா ஃபங்க்ஷனும் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இடங்கள் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
പിന്നെ ഇതൊക്കെ ആക്സസറൈസ്ഡ് ആയിട്ടുള്ള വെർഷൻ ആണ്. പിന്നെ പനോരമിക് സൺറൂഫ് ഇത്രത്തോളം വരുന്നുണ്ട്.
ஸோ லெதர் ஃபினிஷிங் இருக்கிற மாதிரி அந்த ஸ்டிச்சிங் எல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது.
ഇവിടെയും ലെതറൈറ്റ് ആയിട്ടുള്ള ഫിനിഷ് കൊടുത്തിട്ടുണ്ട്.
இந்த இடத்துல கார்பன் ஃபைபர் ஃபினிஷிங் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
കൈ വെക്കാനും ഇവിടെ ഗ്രീൻ, ഇവിടെ ലെതറൈറ്റ് ആയിട്ടുള്ള സോഫ്റ്റ് ടച്ച് പാനൽ കൊടുത്തിട്ടുണ്ട്.
அப்படியே கியர் நாப் விஷயத்துக்கு வாங்களேன். ஸோ இங்கே பாருங்களேன் கியர் நாப் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு.
ഇവിടെയാണ് റീഡിംഗ് ലാമ്പ് കൊടുത്തത്.
ஸோ இதில் வந்து பேடல் ஷிஃப்டர் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க டிசிடியில்.
You will cut that and
so அதே மாதிரி ஸ்டேரிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் பாட்டம் ஸ்டேரிங் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அடாஸ்க்கான ஃபங்க்ஷனாக இருக்கட்டும். ஸோ இந்த சைடு கிளஸ்டருக்கான ஃபங்க்ஷன் அண்ட் மியூசிக் சிஸ்டமுக்கான ஃபங்க்ஷன் வந்து இருக்குது. வால்யூம் பட்டன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ப்ரெஸ் பண்ணுறது மூலியமாக வந்து வால்யூம் வந்து உங்களால் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா ஒயர்லெஸ் சார்ஜராக இருக்கட்டும், அந்த மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்க்கான பட்டன் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து ஸ்லைடரில் வந்து கப் ஹோல்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஹார்ம்ரெஸ்ட்டு, அதுலேயும் வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம க்ளோ பாக்ஸ் விஷயத்துக்கு வருவோம். I think gold glow பாக்ஸ்ன்னு நினைக்கிறேன். நல்ல டெப்த்து நல்லாவே இருக்குது. ஃபைல்ஸ் எல்லாமே வந்து வைக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த இடத்துல பார்க்கலாம், ஃப்ரேம்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய மிரர்ஸ் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பேனரோமிக் சன்ரூஃப்க்கான கண்ட்ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே மிரர் இருக்குது. எஸ், ஓப்பன் பண்ணால் லைட் எரியிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா மிரர் வந்து கொடுத்துருக்காங்க. நைஸ். ஸோ பேனரோமிக் சன்ரூஃப் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ கேபின் லைட்ஸ் வந்து இங்கேயும் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துலையும் கேபின் லைட்ஸ் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. கேபின் லைட்ஸ் பாருங்களேன். ஸோ ரியர்லி சீட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான சீட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. லெதர், ஸோ ஸ்டேரிங் கிரிப் லெதரில் கொடுத்துருக்காங்க. பிடிக்கிறது ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஹெட்ரூம் பார்க்கலாம், நல்ல ஹெட்ரூமு, லெக் ரூமும் ஆல்சோ நல்ல லெக் ரூமு. தேவைன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கவும் முடியும். நம்ம அப்படியே வந்து ரியர் சீட்டோட கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபேஸ் வந்து லைட் வெளிச்சத்துக்கு அப்படியே கிளார் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பயங்கரமாக ஸ்வெட் ஆகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு தை சப்போர்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிற ஃபீலை வந்து கொடுக்குது. நீங்கள் இங்கேருந்து பார்க்கலாம். ஸோ இப்போலாம் சப் 4 மீட்டர் கார்லேயே தை சப்போர்ட் பெட்டராக பண்ணிட்டாங்க. பட் இதில் கம்மியாக இருக்கிறது எந்த வகையில் ஏற்றுக்க முடியும்னு சொல்ல முடியல. ஆர்ம் ரெஸ்ட்டு, அதுக்குள்ளே கப் ஹோல்டர்ஸ் வந்து இருக்குது. மொபைல் ஃபோன் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இங்கே ஏசி வெண்ட்டாக இருக்கட்டும், கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா டைப் சிக்கான சார்ஜிங் போர்ட் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து 2 பேர் கம்ஃபர்டபுளாக வந்து உட்காரலாம். ஒருத்தர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். 3 ஹெட்ரெஸ்டரும் வந்து அட்ஜஸ்டபுளாக இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கம்ஃபர்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆக்கியிருக்கலாம்னு சொல்லுவேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் தை சப்போர்ட் வந்து கம்மியாக இருக்கிறது. Head room okay, leg room okay, but thigh support இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னா மேபி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஸோ இந்த மிட் சைஸ் எஸ்யூவி கார்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கான முக்கியமான ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா கம்ஃபர்ட் தாங்க. ஸோ கம்ஃபர்ட் பெட்டராக இருக்கணும். மிட் சைஸ் எஸ்யூவி வந்து வரும். பட் இதில் வந்து அந்த லெக் ரூம்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது. மேபி பார்ப்போம் இதெல்லாம் எப்படி இருக்குது, நம்ம ரைட் பண்ணி பார்க்கும்போது எந்த லெவலில் சஸ்பென்ஷன் இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் வந்து பார்ப்போம். இதோட இன்ஜின் விஷயத்துக்கு வருவோமே. ஸோ அதே மாதிரி இந்த கார் சேஃப்டி விஷயத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்டாக 34 சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்கக்கூடிய ஒரு காரால் அந்த காரை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. இதோட இன்ஜின் விஷயத்துக்கு வருவோம். நான் ஆல்ரெடி சொன்னது தான். பட் இங்கே நிற்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.3 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. 163 PS power, 280 NM of torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற வகையில் உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். இது ஒரு ஹைலைட்டட். ஏன்னா நம்ம இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செக்மெண்ட்டில் வந்து டர்போ பெட்ரோல் நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டர்போ பெட்ரோலாக போகணும் அப்படின்னு நினச்சாலே ஃபோக்ஸ் வேகனோட டைகூனாக இருக்கட்டும், இல்லைனா ஸ்கோடாவோட குஷாக் வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம். பட் இந்த கார் பர்ஃபார்மன்ஸ் ரீதியாக பெட்டராக இருக்கும் அப்படின்னு நம்புவோம். இருந்தாலும் நம்ம ஓட்டி பார்த்தா தான் வந்து தெரியும். இதில் டுவல் கிளச் டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுத்திருக்காங்க. ஸோ டிசிடியோட தான் இந்த வெஹிக்கிள் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் வந்து கொடுக்குறாங்க. நம்ம கைகர்லாம் பார்த்தோம்ல, ஸோ அந்த 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் வந்து I think அந்த ப்ரைஸிங்காக இதில் வந்து 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இவ்வளோ பெரிய வண்டிக்கு 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்விக்குறியாக இருக்குது. இதை விட முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் 1.8 லிட்டர் ஹைப்ரிட் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹைப்ரிட்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் மார்க்கெட்டில் பெரிய காம்படிஷன் இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. பட் இப்போ ரெனோ டஸ்டரில் ஹைப்ரிட் வந்து கொடுத்துருக்காங்க. அது 1.8 லிட்டர் ஹைப்ரிட் இன்ஜின், 2 மோட்டார் இருக்கிற வகையில் வந்து கொடுத்துருக்காங்க. 80% சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா EV மோடில் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேபி மைலேஜ் பெட்டராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சீரியஸ்லி இது வந்து இன்ஜின் ஆப்ஷன் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. வெஹிக்கிள் ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்விக்குறியான விஷயம். நம்ம டிரைவ் ரிவ்யூவில் வந்து பார்ப்போம். மார்ச்சுக்கு அப்புறம் தான் டிரைவ் ரிவ்யூ வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி டிரைவ் ஓட்டி பார்க்கும்போது இது எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸிங் எல்லாரும் வந்து கேட்பீங்க. ஸோ இப்போதைக்கு ப்ரைஸிங் தெரியாது, மார்ச்சில் தான் வந்து ப்ரைஸிங் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அந்த ஹைப்ரிட் இன்ஜினை பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு அப்புறம் தான் கொண்டு வரதாகவும் இருக்காங்க. ஹைப்ரிட்னு சொல்லிட்டு இப்போ தீபாவளிக்கு அப்புறம் வருமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். மேபி தீபாவளிக்கு அப்புறம் தான் அதோட ஹைப்ரிட் இன்ஜின் வந்து வரதா இருக்குது. ஸோ ஈவெண்ட்டில் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து மேக்ஸிமம் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது விட்டு போயிருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு ஃபஸ்ட் கமெண்ட்லேயே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து பின் பண்ணுறேன். ஸோ இந்த வெஹிக்கிள் எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியராக எப்படி இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ காம்படிஷன் நிறைஞ்ச செக்மெண்ட்டை தான் இப்போ டஸ்டரை வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். புதியதாக பார்த்தீங்க அப்படின்னா சியராவாக இருக்கட்டும், அதுமாதிரி மாருதி சுசுக்கியோட விக்டோரியஸாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி கியா செல்டாஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபீச்சரிஸ்டிக்காக வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த ஃபீச்சர்ஸை காம்படேட் பண்ணுற வகையில் இதுலேயும் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அடாஸ் லெவல் 2 மாதிரியான ஃபங்க்ஷனும் இதில் வந்து இருக்குது. ஸோ எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற மாதிரி இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை Tamil Wheels மணிகண்டன். நன்றி, வணக்கம்.